செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். கனமழையானது தற்பொழுது துவங்கி இருக்கிறது மாலை பொழுது. இந்த கனமழை தொடர்ந்து இரவின் பொழுது பெய்தால் கண்டிப்பாக வந்து நாளைக்கு பல மாவட்டங்கள் விடுமுறை விடப் போகிறார்கள். தமிழகத்தில் கிட்டத்தட்ட பல்வேறு விதமான மாவட்டங்களில் கனமழை துவங்கி இருக்கிறது. என்னென்ன மாவட்டங்கள் நாளை விடுமுறை விடப் போகிறார்கள், என்னென்ன மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது என்பதனை வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆலில் செட் பண்ணி வச்சுங்கப்பா. அப்போ தான் நம்ம போடுற அப்டேட்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது கனமழையானது துவங்கி கொண்டே இருக்கிறது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது சாயந்தர டைம் ஆனாவே வந்து பார்த்திங்கன்னா மழை என்பது வந்து பார்த்திங்கன்னா பொழிய ஆரம்பிச்சிடுது. அந்த மழை கண்டினியூவாக வந்து பார்த்திங்கன்னா இரவின் பொழுது ஃபுல்லாக வந்து பெய்யுது. ஆனால் காலையில் வந்து மழை கொஞ்சம் குறைவாக இருக்குது. அது காரணம் என்னவென்றால் பருவமழை இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா தொடங்குது. அந்த பருவமழை கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டு அடுத்த மாதம் அதுக்கு அடுத்த மாதம்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அதிகமாகும் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெரிஞ்ச ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது வரைக்கும் ஸ்டில் நோவில் எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழையின் தாக்கம் இருக்குது, கனமழை வந்து பொழிந்து கொண்டிருக்கிறது என்றால் தற்பொழுது கனமழையானது தேனி, தென்காசி, மதுரை, விருதுநகர், திண்டுக்கல், கரூர், திருச்சி, திருப்பூர், கோவை, ஈரோடு, மேலும் சேலம், தர்மபுரி, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, தஞ்சை, திருவாரூர் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழையும் ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் பொழிந்து கொண்டிருக்கிறது என்பதனை நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம் வந்து பார்த்திங்கன்னா தகவலாக நமக்கு கொடுத்துருக்காங்க. மேலும் இதனை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மழை பொழிவானது சாயந்தரம் வந்து ஸ்டார்ட் ஆகி அப்படியே நைட்டு ஃபுல்லாக வந்து பொழிந்து காலை வரைக்கும் வந்து தொடர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த பருவமழை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஸ்டார்ட் ஆகி வரதுனால அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா பருவமழை போயிட்டு ஒரு பக்கம் புயல் வரும். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்கள் என்பது விடுமுறை வந்து பார்த்திங்கன்னா வரும். இப்போல்லாம் ஏன் ப்ரோ விடுமுறை வரமாட்டேங்குது, இப்போ போக தான் மழை பெய்யுது, ஆனால் காலையில் ஆனால் மழை இருக்க மாட்டேங்குது, ஆனால் விடுமுறை விட மாட்டுறாங்க அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா விடுவாங்க. இப்போ தான் வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கு. ஓகேங்களா? இந்த மந்த்து எண்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை என்பது அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வந்துக்கிட்டே இருக்கும். வெயிட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இன்னும் அடுத்த மாதம் அதுக்கு அடுத்த மாதம்லாம் சம்பவம் இருக்குது. இதுக்கு முன்னாடி இருந்த சப்ஸ்கிரைபர்ஸ் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். போன தடவை நம்ம சொன்னது போல் எவ்வளோ மாவட்டங்கள் லீவ் வந்துச்சு, எவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா லீவ் அதிகமாக வந்துச்சு அப்படின்றது வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதே போன்று போன இயர் கொடுத்த அதே சப்போர்ட்டை நீங்கள் கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் மேலும் செல்லக்குட்டிஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. அப்போ தான் வந்து நம்ம லீவ் அப்டேட்டு எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ரெயின் அப்டேட் எல்லாத்தையும் வந்து ஃபாஸ்ட்டாக டப்பு டப்புன்னு கொடுத்துட்டே இருப்போம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அண்ட் மேலும் இப்போது வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டிஸ் உங்களுடைய மாவட்டங்களில் ஸ்டில் நோ எப்படி இருக்குது, கனமழை பொழிது கொண்டிருக்கிறதா, மழை பொழியாமல் இருக்கா அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். And okay students, thank you for வாட்சிங் this video. உங்களுடைய கமெண்ட்.